உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா ரொம்ப வித்தியாசமாக நிறைய ஆய்வோட நம்ம வந்து மாத நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும், என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி இருக்க போகுது. நான் ஒரே ராசி தான் இருந்தாலும் நான் என் கூட இருக்கிற அதே ஆட்களுக்கு அந்த மாதிரியான நிகழ்வு நடக்குதா அப்படின்னா அந்த இடத்துல இல்லை. சில பேர் ஆமான்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்க. அப்போ எது அந்த இடத்துல வந்து என்னை தீர்மானம் செய்கிறது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், உங்களுடைய சூட்சம அந்தரங்கள் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது என்றாலுமே அதை இயக்கக்கூடிய காரணியாக உங்களுடைய நட்சத்திரம் என்பது பெரும்பான்மையான பங்கு வகிக்கிறது என்பதுதான் உண்மை. ஓகே, அந்த அடிப்படையில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா சனியின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 வருடம் என்னவெல்லாம் நடக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க காத்திருக்கின்றன, என்னதாயா நடக்குது, என்னென்னமோ சொல்றாங்க, எல்லாம் தெரியுது ஆனா தெரிய மாட்டேங்குது, வருது ஆனா வரல அப்படின்ற மாதிரியே போகுது. நல்லா தான் இருந்துச்சு, ஆனா திடீர்னு பார்த்தா அப்படியே மேலே கேட்டு என்னோட ஜெயிண்ட் வீல் மட்டும் மேலேயே நிற்குது, கீழவும் இறங்க மாட்டேங்குது, சைடுக்கும் போக மாட்டேங்குது, சுத்தவும் மாட்டேங்குது, எப்பதான் சரியாகும் அப்படின்ற மாதிரியே வந்து மைண்ட் வாய்ஸோட இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த ஒரு மாத காலம் என்று பார்த்தோம்னா, ராசிநாதனும் அப்படி அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு ஊரை சுற்றிக்கிட்டே இருக்காரு. 27 நட்சத்திரத்துக்கு போயிட்டு டயர்டாகி திரும்ப டயர்டாகி சின்சன் மாதிரி சாப்பிட்டு தூங்கி டயர்டாகி திரும்ப சாப்பிட்டு தூங்கி டயர்டாகி சுற்றிட்டு இருக்காரு. ஓகே, இந்த பக்கம் நம்ம நட்சத்திரநாதனாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாரான்னு பார்த்தா நவம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் வக்ரகதியில் பின்னோக்கி போய், வக்ரகதியில போனா என்ன அப்படின்னா யூஸ்வலா அது ஒரு மாதிரியான மாய பிம்பம் தான். இங்கேருந்து பார்க்கும்போது அது பின்னோக்கி போற மாதிரியான ஒரு மாய பிம்பம். இப்படி சயின்ஸ் எல்லாமே பேசினாலும் ப்ராக்டிக்கலா வக்ரகதி அடைஞ்ச கிரகம் கொஞ்சம் ஒரு மாதிரி தப்பா எடுத்துக்கூடாது, என்ன கொஞ்சம் குடிகார மாதிரி ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அங்க இங்கே அங்க இங்கன்னு அப்படி நடக்க முடியாம நடக்கிற மாதிரி முன்னும் பின்னும் சில லீலைகளை பண்ணி கொண்டிருக்கும். அப்போ 12ஆம் இடத்துக்கும் 1ஆம் இடத்துக்கும் மாறி மாறி தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி கொண்டு கூடிய இருக்கக்கூடிய தன்மையாகத்தான் இந்த வக்ரகிரகங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது இருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா இப்போ நட்சத்திரநாதன் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது சில பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணி விடும். என் வாழ்க்கை எதை நோக்கி தான் போக போகுது, என்னதான் பண்ண போறோம், நேற்று ஒரு மாதிரி இருந்தது இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கு, நடந்துருமா நடக்காதா, முடிச்சிருவோமா முடிக்க மாட்டோமான்ற மாதிரி யாருக்குமே தெரியாம, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குரலோடு பேசிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு எல்லாம் நடக்கும் நட்சத்திரநாதன் வக்ரகதி ஆயிருக்கும் போது. ஏன்னா வக்ரமான மனிதனாலே ஒரு முடிவான நிலையான தெளிவான விஷயம் பண்ண முடியாது இல்லையா? இதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது, நிலையா ஒரு விஷயம் பண்ண முடியாதுன்ற போது நட்சத்திரம் வக்ரமாக இருக்கும்போது, நட்சத்திரநாதன் வக்ரமாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எடுக்கிற முடிவெல்லாம் கொஞ்சம் நிலைத்த தன்மை இல்லாத மாதிரி இருக்கிறதோ என்ற ஒரு தாக்கத்தை உள்ளுக்குள் உண்டாக்கும். கிளியர்? ஓகே. ஸோ இந்த தடவை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சார்ந்த பயங்கரமான சிந்தனை வந்து மேலோங்கலாம். ஏன்னா வேலையை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆளே யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சனி தான், நம்மளுடைய நட்சத்திரநாதன் தான். ஓகே. அதை தாண்டியும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு. வாவ், சூப்பர் தான். ஆனா இரண்டாம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். இந்த பக்கம் எட்டாம் இடத்துல வந்துட்டு ராகுவுடைய ஆளுமை இருக்கு. குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவாகவே இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சில சில நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணாலுமே சில சில வம்புகளையும் வழக்குகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. What ever it is, உங்களோட டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல சுக்கிர புத்தியெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னத்த சொல்ல, எனக்கு சொல்றதுக்கு மாதிரி இல்லை. நிறைய பேர் வீட்டில் ஏதோ நானும் வீட்டில் நானும் என் வீட்டுக்காரமும் இருக்கோம், இல்லை நான் ஒரு இடத்துல என் வீட்டுக்காரமா ஒரு இடத்துல இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் உறவுகளுக்குள் ஒரு பிரிவு நிலையை கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பாகத்தான் கடந்த 6 மாதமாவே இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் சற்று அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கு. கொஞ்சம் ஹெல்த் பயங்கரமா பார்த்துக்கணும். திடீர்னு வந்து அதை பண்றேன் இதை பண்றேன் ஆணையை பண்றேன் பூனையை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள்ல வந்து அப்படியே சிக்ஸ் பேக்லாம் வைப்பேன்னு சொல்லிட்டு நிறைய உடல் சார்ந்த சில விஷயங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அப்படி வரும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம், கொஞ்சம் பைசா விரயம் உண்டாகக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. இப்ப இந்த நட்சத்திரநாதனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு விழுகிறது அப்படின்ற போது பண்ற முயற்சியெல்லாம் ஓரளவுக்கு பழுத்தமாகத்தான் செய்யும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த தேவையில்லாம எதையும் அலசி ஆலோசனை செய்யாம உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கலான்ற தாட்டு வந்ததுன்னா தயவு செஞ்சு இப்பயே பெரிய நடராஜரை வச்சு அழிச்சிடுங்க. அப்புறம் தேவையில்லாம பெரிய மனசு கஷ்டத்துல கொண்டு போய் உங்களை விட்டுடும். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்து நவம்பர் மாசம் 27ஆம் தேதி வரைக்கும் தயவு செஞ்சு நோ இன்வெஸ்ட்மெண்ட், நோ கொடுக்கல் வாங்கல், எதுலேயுமே வந்து தயவு செஞ்சு தயவு தாட்சண்யம் பார்க்காம, தாட்சண்யம் தனலாசம்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே உண்டு. யாருக்கு தாட்சண்யம் பார்க்குறீங்களோ அங்கே தனலாசம் ஆயிடும். அப்போ நம்மளும் ரொம்ப நல்லவங்க, கடகராசி வேற, யாருக்காவது தாட்சண்யம் பார்த்தோம்னா நம்மளுடைய பணம் தான் லாஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஓகே, இந்த ஒரு மாத காலம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னா, வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய மாற்றம் இருக்க போது, வேலையை நோக்கிய ஒரு சிந்தனை மேல உங்க போகிறது. அடுத்து என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன பண்ண போறோம்ன்ற மாதிரி ஒரு மாதிரியான அமைப்பு அப்படியே ஓட போகுது. இது ஒரு வகையான பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்னொரு வகையான பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காரியம் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், உங்க டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல பிளானட் எங்க இருக்கு, சனியோட எப்படி சேர்ந்துருக்கு, இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கக்கூடிய வீட்டில் எந்த பிளானட் அமர்ந்திருக்கு, என்ன தசை நடக்குதுன்றதை பொறுத்து நிறைய விஷயங்கள் வந்து இன்க்ளூட் ஆகும். இருந்தாலும் நம்ம போராயமா இந்த ஒரு மாசம் என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் உடல்நிலை இம்ப்ரூவ்மெண்ட்டு இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் இருந்த ரொம்ப மோசமா இருக்கேன் அப்படின்ற நிலைமையெல்லாம் மாறி ஓரளவுக்கு உடல்நிலையில் ஒரு சற்று ஆறுதல் படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம். அதை தாண்டி ஒரு விஷயம் சூப்பரா என்ன சொல்வேன்னா, கடகராசிக்காரங்களுக்கு என்னதான் செவ்வாய் நீச்சமா இருந்தாலுமே செவ்வாய் யோகத்தை செய்ய கடமைப்பட்டவர். 9ஆம் வீட்டு அதிபதின்ற போது கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயுடைய இந்த டிரான்சிட் அப்படின்றது வாவ் சூப்பரா மாஸ் கட்டக்கூடிய அமைப்பா இருக்கு. பெரிய லெவல்ல இயங்க போறீங்க. யாரெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெஸ் சார்ந்து ஆடை சார்ந்து இயங்கிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து நகை சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் கொடுக்கல் வாங்கல், பணம், சீட்டு, பரிவர்த்தனை எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஆதாயம், அனுகூலம் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பரான டைம் பீரியடா இருக்கு இப்ப பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு. ஓகே, நீங்க பூச நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இல்லை உங்க லக்னம் பூசத்துல இருந்தாலுமே இந்த மாதிரியான பலாபலன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு கூடி வருகிறது. ஓகே, நிறைய பேர் வீட்டுல வந்து திடீர்னு கோவிலுக்கு நேர்த்தி கடன் பண்றது, கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குழந்தைகளோடு டைம் ஸ்பெண்ட் பண்றது, குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி தர்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக, உங்களுக்காக சில விஷயங்களை பண்ணிக்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. ஓகே, ஸோ அப்போ எதுல கவனமா இருக்கணும்? இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருக்கணும், பார்ட்னர்ஷிப்ல கவனமா இருக்கணும். உழைக்காம வரும் காசுன்னு சொல்லி யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்ணாங்க, 1 கொடுத்தா 2 வரும், 2 கொடுத்தா 10 வரும்னு சொன்னாங்கன்னா அதில் இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் தயவு செஞ்சு அறவே தடுத்து விடுங்கள். 2ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது வேற வந்து உட்காந்துருக்காரு. பத்தாவதுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் ராகுவோடைய பொசிஷன், இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பணப்பரிவர்த்தனையில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. செவ்வாயுடைய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுடைய சில பேருக்கு அது அப்படியே கொஞ்சம் நகர்ந்து 5ஆம் இடத்தை நோக்கி போகும்போது, சில பேருக்கு 4 5லாம் நோக்கி போகும்போது குடும்பத்துல ஏதாவது பிரிக்கிறது, சொத்து பிரிக்கிறது, குடும்பத்தை வந்து இது பண்றது, ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்றது, அவங்க பேர்ல இவங்க பேர்ல மனைவி பேர்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு குடும்பம் சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இயங்க இந்த மாதம் உங்களுக்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நிலம் சார்ந்த விஷயங்கள், நகை சார்ந்த விஷயங்கள், ஆடை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அனுகூலம் தரக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். கொஞ்சம் கடன் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஏதோ லோனை போட்டு அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், இல்லை ஏற்கனவே வாங்கின லோனு கொஞ்சம் அதிகமாக கடன் கட்டுறோமே, கொஞ்சம் நம்மளுடைய சுகத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி சில விஷயங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கேன்ற மாதிரியான கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் ஒரு மாதிரியான சலிப்புத்தன்மையோடு இந்த ஒரு மாதம் முதல் 15 நாட்கள் கடக்க வேண்டி வரலாம். அடுத்த 15 நாட்கள் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஸோ பெருசா ஒன்றும் நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, நீங்க படிக்கிற பூச நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்தேன் இந்த தடவை ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. நம்மளுக்கெல்லாம் மேக்ஸ் வராது, சயின்ஸ் தெரியாது, இங்கிலீஷ் புரியாது, இதெல்லாம் சொன்னாலும் காதுல வாங்கக்கூடாது. ஓகே, அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன வருமோ அதை பார்த்துட்டு போவோன்ற மாதிரி போயிடுங்க. பூச நட்சத்திரக்காரர்களை குழந்தையா வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் தேவையெல்லாம் போட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க. அதெல்லாம் சனியோட வேலை, பிள்ளைங்க வேலை இல்லை. Okay, clear. நீங்க 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் மூடல் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாம் தெரிஞ்சவன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களை பேச வைப்பார். ஏன்னா அவர் ஆட்சி பலம் வேற வாங்கி உட்காந்துருக்கார், கேதுவோட இருக்கார். அதனால கொஞ்சம் வாயில வடை சுடுறதா, ஆமா அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல வாயில வம்புக்கு வாயால வம்புழுக்கிறது, இல்ல வாயால வம்பு இழுக்க வைக்கிறது, அந்த மாதிரி எதா இருந்தாலும் எக்ஸ் ஒய் இசட்லாம் போட்டு இன்ஃபினிட்டிவ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாயால பிரச்சனை வரப்போகுது, ஆனால் அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க பேசின வார்த்தையவே பிடிச்சிப்பாங்க, அவங்க பண்ணதெல்லாம் விட்டுருவாங்க இந்த தடவை. அதனால உங்களையே பிளேம் பண்ணக்கூடிய அமைப்பா இருக்கு. ஏன்னா டைரக்டா உட்காந்து 8ஆம் இடத்துல ராகு அப்படின்னு ரெடியா இருக்காரு. எப்படா பூச நட்சத்திரக்காரன் மாட்டுவான், அவன் நட்சத்திரநாதன் வேற இந்த பக்கம் போய் உட்காந்துட்டான், அதனால நம்மளுக்கு தான் கை ஓங்கிருக்கு, நம்ம ஏதாவது பண்ணுவோன்ற மாதிரி அவர் சில லீலைகள்லாம் பண்ணுவார். அப்ப இந்த 7க்கு 2லாம் 8ஆம் வீடு. அப்ப நிறைய மாமனார் வீடு மாமியார் வீடு சைடு ஏதோ ஒண்ணு பிளஸ் ஆர் மைனஸ் நிகழ காத்திருக்கிறது. ஓகே, அதனால அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. 40 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபார விருத்தி, தொழில் மேன்மை, வெற்றி, அனுகூலம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கிடைக்க காத்திருக்கிறது. ஆனா தேவையில்லாம நான் சித்த மார்க்கத்துல போக போறேன், ஞான மார்க்கத்துல போக போறேன், எல்லாருக்கும் எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் போக போறேன், நான் யாருன்னு தெரியும், பிரபஞ்சம் யார், இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் உள்ளுக்குள்ள இருந்து வரும். ஒரு மாதிரியான கேது என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பக்கம் ஞானத்தை கொடுக்குறேன்னு வார்த்தைகளை ஒரு விரக்தியை கொடுப்பார். அது கூட இருக்கவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அதனால வார்த்தைகள் மட்டும் தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பாக 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைப்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. எல்லாம் எனக்கு தெரியுன்ற மாதிரி பேசுனீங்கன்னா, ஓ உனக்கு எல்லாம் தெரியுமா, எங்க வந்து பாருன்ற மாதிரி உங்களை நோஸ்கட் பண்றணுமேன்றதுக்கான சில எதிரிகள் உருவாகுங்க. நான் சொல்றது புரியுது இல்ல? ஏற்கனவே நம்மளுக்கு நேரங்காலம் சரியில்லை, நம்மளாவே ஒரு 4 எதிரி உருவாக்குற மாதிரி சில விஷயங்களை நிகழ்களை காத்திருக்கிறது. அதில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். லைட்டா ஒரு முதல் 15 நாட்கள் எதிரியோட பலம் அதிகரிக்கிற மாதிரியும், அடுத்த 15 நாட்கள் உங்களுடைய பலம் அதிகரிக்கிற மாதிரியும் அமைப்பா இருக்கு. போயிட்டு வர இடங்கள ரொம்ப ரொம்ப கவனம். வண்டி வாகனங்கள்ல பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யூரின் ட்ராக் பிரச்சனை, பிபி, ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு இதெல்லாம் ஏறாம பார்த்துக்கோங்க. காலில் எங்கேயோ ஒரு இடத்துல புண்ணு வருது, காலில் அடிபடுறது, அதுவும் காஃப் மசில் கிட்ட ஒரு பெயின் வருது, அந்த ரணத்திற்காக சில ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்ற மாதிரி சில விஷயங்கள் மேற்கொள்ளலாம் இந்த மாதம். அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க 60 வயதை தாண்டிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய சொற்றம் சூளம் வந்து உங்களை வந்து ஒரு நாட்டாமையா பார்த்து உங்களுக்கு பரிவட்டம் கட்டி எல்லா நல்லதும் பண்ண போறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு 60 வயசு தாண்டின பூச நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு இந்த தடவை தப்பிச்சுப்பீங்க, எல்லாருக்கும் நல்ல புள்ளி ஆயிடுவீங்க. ஸோ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் சுற்றுச்சூழ வரப்போகுது, எல்லாரும் வந்து உங்களை பார்க்க போறாங்க, எல்லாரும் வந்து பேரன் பேத்தி மக மக மருமக எல்லாரும் வந்து உங்களுக்குன்ட்டு இல்லை ஸ்பெண்ட் பண்ண போறாங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், ஒரு ஆதாயம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு, ஒரு நிறைவு இதெல்லாம் கிடைக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு, கவலைப்பட வேணாம். இந்த தடவை பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் கண்டிப்பாக வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அதை தாண்டியும் காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, கால பைரவரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும், காலத்துக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நான் இருக்கேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுறேன்னு அவரே வந்து நிறைய சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறார். ஆனா இந்த தடவை கொஞ்சம் கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்பிக்கையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். ஓகே, பூச நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா சிரிக்கூடாது. கண்டிப்பாக நிறைய பேர் குரங்கு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. குரங்கு பார்க்குறீங்க, இல்லை ஃபோன் எடுத்தோன்னே ஏதாவது ஒரு அனுமன் தெரிகிறாரு, இல்லை வந்து ஏதோ ஒரு அனுமன் தூக்கிட்டு போற மாதிரி தெரிகிறாரு, இல்லை எங்கேயோ போற இடத்துல குரங்கு பார்க்குறீங்க, இல்லை வீடியோவில் பார்க்குறீங்க, கோவிலுக்கு போகும்போது பார்க்குறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று குரங்கினம் என்று சொல்லக்கூடிய அந்த வானவ கூட்டம் உங்க கண்ணில் பட்டது என்றால் அலப்பாஞ்சிட்டு இருக்க மனசெல்லாம் பத்தி கவலைப்படாத, நான் இருக்கேன் சரி பண்றதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த சமிக்கைகள் மூலமாகத்தான் காட்டி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் உங்களை நோக்கி வருவதற்கான காலம் வந்துவிட்டது. எடுக்கிற அடியெல்லாம் இனிமே வெற்றிக்கான அடிதான் என்பதை பிரபஞ்சம் இந்த சமிக்கைகள் மூலம் தான் உங்களுக்கு காட்டும். பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.